ஹாய், ஹலோ, வணக்கம். This is me Dr.Pavithra, homoeopathy consultant and medical astrologer. இன்றைக்கி வந்துட்டு 2025ஆம் ஆண்டு சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துட்ருக்கோம். இதில் வந்துட்டு மீன ராசிக்கு சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, மீன ராசிக்கு ஜென்ம சனியாக வரப்போகிறாரு. சனி பகவான் உங்களுடைய ராசி மேலேயே வரப்போகிறார். ஸோ வந்துட்டு அதிகப்படியான லேசினஸ் இருக்கும், சோம்பல் தன்மை அதிகமாக இருக்கும், எல்லா ஒர்க்குமே வந்துட்டு ஸ்லோவாக பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த விஷயத்தையும் வேகமாகவும் விவேகமாகவும் இருக்காது, எல்லாமே ஸ்லோ டவுன் ஆகிடும். நீங்கள் பண்ணுற வழக்கமாக பண்ணுற வேலைகளை வந்துட்டு இன்னும் ரொம்ப ஸ்லோவாக இருக்க மாதிரி இருக்கும், லேசியாக இருக்க மாதிரி இருக்கும், டயர்டாக இருக்க மாதிரி இருக்கிற உணர்வுகள் எல்லாமே வந்துட்டு இந்த 2025 சனி பயிற்சியில் மீன ராசிக்காரர்கள் இருக்கும். அதே மாதிரி மீன ராசிக்கு வந்துட்டு ஏழரை சனி நடைபெற்று இருக்கு. ஸோ அதில் வந்துட்டு இப்போ வந்துட்டு ஜென்மத்திலேயே சனி பகவான் இருக்கார். அதே மாதிரி ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கும்போது தன்னை பற்றி பெருமையாக பேசக்கூடாது, தற்பெருமை கூடாது. சனி பகவான் எந்த பாவகத்தில் இருக்காரோ அந்த பாவகத்தை பெருமையாக பேசக்கூடாது. எக்ஸாம்பிளுக்கு இப்போ உங்களோட லக்னத்திலே சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மீன ராசி மீன லக்னமாக இருக்கீங்க, உங்களோட லக்னத்தில் சனி பகவான் இருக்குன்னா உங்களை பற்றி நீங்களே பெருமையாக பேசிக்கூடாது. அதே மாதிரி இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் அப்படின்னா என்னோட குடும்பம் பெருசு, என்னோட நான் அவ்வளோ சூப்பராக பேசுவேன் அப்படின்றத வந்து பேசிடக்கூடாது. நெக்ஸ்ட் மூன்றாம் இடத்துல இருக்குன்னா என்னோட சகோதரர்கள்லாம் அப்படிப்பட்டவர்கள், நான் வச்சிருக்க ஃபோன் இவ்வளோ காஸ்ட்லியான ஃபோன் அப்படின்ற மாதிரி எந்த பாவகத்தில் சனி பகவான் இருக்காரோ அந்த பாவகத்தை பெருமையாகவும் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் பேசக்கூடாது. ஏன்னா சனி பகவானுக்கு தற்பெருமை இந்த விஷயங்கள்லாம் பிடிக்காது. ஸோ அந்த விஷயத்துல தன்னடக்கமாக இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ மீன ராசிக்காரர்கள் தன்னடக்கமாக இருக்கிறது மிக அவசியமாக இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் ராசி மேலேயே போகிறதுனால உங்களுடைய வீடுகளில் வந்துட்டு சில கர்ம காரியங்கள் இல்லாட்டி நீங்கள் வேற கர்ம காரியங்களுக்கு செல்ற சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். நெருங்கிய உறவினர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்கிறது மிக அவசியமாக இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு இருக்கும். மீன ராசிக்காரர்கள் வந்துட்டு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை பணத்தை தேவையில்லாமல் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். அதே மாதிரி ஹெவி லாஸ் வந்துடும். அதனால தான் அந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு மீன ராசிக்காரர்கள் வந்துட்டு தேவையில்லாத பயம், மனதில் பதற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அது வந்துட்டு நீங்கள் யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது இந்த சனி பயிற்சியில் மிக அவசியமாக இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. ஒர்க்கில் வந்துட்டு அதிக ப்ரெஷர் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட ஹையர் அஃபீஷியல்ஸ்லாம் வந்துட்டு உங்களை டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு சரியான ஒர்க்கர்ஸ் கிடைக்காம, வேலையாட்கள் கிடைக்காம உங்களோட ஒர்க் வந்துட்டு ஸ்டாப் ஆகிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ ஜென்மத்தில் இருக்கும் சனி பகவான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வார். ஸோ இதுக்கு என்னதான் வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, குச்சனூர் சனீஸ்வர பகவான் வழிபாடு செய்வது மிகச்சிறப்பாக இருக்கும். மீனராசிக்காரர்கள் திங்கட்கிழமை அன்னைக்கு வந்துட்டு காலையிலே வந்துட்டு போயிட்டு குச்சனூர் சனீஸ்வர பகவான் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியையும் அனுகூலத்தையும் கொடுக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு அஸ்ட்ரோ வெனிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you so much.